ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது kannirasi யில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். kannirasi யில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், kannirasi யில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே kanniயில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 19/9/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும் 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4, அப்புறம் சுவாதி 4 பாதங்கள், அடுத்து விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக 9 பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் 26 நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ 12 ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதுரிமை kannirasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம் தான். ஏன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. அதாவது என்ன பணம் வந்தாலும் பாக்கியம் வேணுங்க அனுபவிக்கிறதுக்கு. காசு பணம் எவ்வளோ வந்தாலும் இப்போ பெரிய டிவி வாங்கிடுறீங்க, பார்க்குறதுக்கு கண் இல்லை, சரியாக பார்க்க முடியாது அப்படின்னா அந்த டிவி வாங்கி என்ன பிரயோஜனம்? கரெக்டாக டைனிங் டேபிளில் உட்காடுறீங்க, 1008 ஸ்வீட்டு அது இதுன்னு இருக்குது, சாப்பிட முடியல. கஞ்சியை ஒரு அரை டம்ளர் குடிச்சிட்டு போகிறீங்க, அது இருந்து என்ன பிரயோஜனம்? பாக்கியமே இல்லையே. இப்படி தானே இருக்குது. ஆனால் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. உங்களை அனுபவிக்க வைக்கிறதுக்கு தான் வந்திருக்கார் அவர். அனுபவி ராஜா அனுபவி, அதுக்கு தான் இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு ராசிநாதன் புத பகவான், அறிவுக்காரகன். அறிவு வேணும், அறிவை வச்சு சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறத அனுபவிக்கணும். பாக்கியம் மூணுமே ரிலேட்டட், ஒன்றுக்கு ஒன்று அப்படியே அப்படி இருந்தால் தான் நல்லது. அறிவு, வருமானம், பாக்கியம், இது இருந்தால் தாங்க எல்லாமே கம்ப்ளீட் ஆகும். அறிவை மட்டும் வச்சுட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? வருமானம் இல்லைன்னா, வருமானமே இல்லைன்னா அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஸோ இந்த மூணு ரிலேட்டட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணுமே ரொம்ப சூப்பர். அதனால் அற்புதமாக அனுபவி ராஜா அனுபவி. அந்த வகையில் இப்போ ஜென்மராசியில் இருந்து யார் நல்லது பண்ணாரா? அவ்வளோவா இல்லை, குழப்பத்தை தான் கொடுத்தார், டென்ஷனை தான் கொடுத்தார். சில நேரங்களில் சில சந்தோஷம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சினிமாக்கெல்லாம் போனீங்க, விருந்து கேளிக்கைகள்லாம் கலந்துக்கிட்டீங்க, சந்தோஷமாக இருந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்த நாளே கொஞ்சம் உடம்பு முடியல, கரெக்டாக? இன்றைக்கி விருந்து கேளிக்கை, நாளைக்கு உடல் ஆரோக்கியம், அப்படித்தான் இப்படி தான் பண்ணது. ஏன் அப்படின்னா ஜென்மராசியில் நீச்சமடைந்து கேதுவோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்றாலும் உங்களுக்கு சில கஷ்டங்களையும் கொடுத்தார், சந்தோஷத்தையும் கொடுத்தார். அந்த வகையில் இப்போ ஜென்மராசியை விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து ஆட்சி அமைத்து, ஏன்னா அவர் தான் தனவாக்கு குடும்ப அதிபதியே, அவர் அங்கே ஆட்சி அமைத்து 26 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலங்களை கொடுக்கறதுக்காகவே வரார். பிடிச்சிக்கோங்க, உத்தியோகத்தில் கடுமையாக உழைங்க, வருமானம் ஆட்டோமேட்டிக்காக வரும். வருமானம் எப்படி வரும்? என்னங்க சம்பளம் ஒரு நாள் தானங்க அப்படின்னு. சம்பளம் ஒரு நாள்னாலும் சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அட்வான்ஸ் அது இது. அடுத்து தீபாவளி வருது, அட்வான்ஸ் வேணும்ல. அட்வான்ஸ் வாங்காமல் யாருங்க தீபாவளி கொண்டாடுறாங்க சொல்லுங்கள்? எல்லோரும் அட்வான்ஸ் வாங்குறாங்க. ஸோ அந்த அட்வான்ஸ் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். போய் அப்படி அந்த லெட்டரை கொடுப்பீங்க, பார்த்தோன்னே சாங்ஷன். சில பேருக்கு ஆகாது, கரெக்டாக உங்களுக்கு ஆகும். அதேமாதிரி தனவரவு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வரும். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா ஆட்டோ ஓட்டுறாங்க, டாக்ஸி ஓட்டுறாங்க. இப்போ ஓலா, ஊபர், ரேப்பிடோன்னு என்னென்னமோ வந்துடுச்சு, ஏகப்பட்டது. அப்போ அவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு வருமானம் கண்டிப்பாக அமையும். நல்ல வருமானம். திடீர்னு ஒரு லாங் டூர் கிடைக்கும். காசு காசு தாங்க பேசும். உடம்பையும் கவனிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை அற்புதமாக காப்பாற்றி மகிழ்வீர்கள். அது இல்லத்திலையும் சரி, அலுவலகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, அக்கம் பக்கத்திலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி, எங்கேயும் நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா சொன்ன வாக்கை காப்பாற்றிடுவீங்க. இந்த நேரம், இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதம். அதே மாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி போட்டுருவீங்க. அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி, இப்போ குழந்தைகள் கேட்குறதுக்கு இல்லை உங்களோட வாழ்க்கை துணை கேட்கறதுக்கு முன்னாடியே செஞ்சிருவீங்க. அதுலேயே குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை. இது அதாங்க. ஒன்றும் இல்லை, சம்பளம் நாளில் வீட்டுக்கு போகிறாங்க, கவரை வாங்கிட்டு போகும்போது இல்லத்தரசி என்ன சொல்லுவாங்க, ஏங்க பாவம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, ஜூஸ் சாப்பிட்றீங்களா? ஆனால் அடுத்தது ஒரு அடுத்த வாரம் 14ஆம் தேதி போய் பாருங்கள், ஆஃபீஸ்லேருந்து வந்து என்னங்க இருங்க காப்பி தரேன், இருங்க கொஞ்சம் உட்காருங்க, நானும் இப்போ வேலை செஞ்சுட்டு தானே வந்திருக்கேன், இருங்க அப்படிம்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடியே சில வேலைகளை செய்கிறதுனாலே குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதுமாரி சுபகாரிய நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. அடுத்தபடியாக 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் 3, 8 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வம்பு வழக்குகள் வரலாம் அப்படிங்கிறனால பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்க, அது போகிறோம். ஆனாலும் சில பேருக்கு இந்த வம்பு வழக்குகள், அவமானங்கள் இதெல்லாம் குறையும். சில பேருக்கு கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்புகள். உத்தியோகத்தில் உங்களோட முயற்சிகள், தொழில் வியாபாரத்தில் உங்களோட தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் நோட் பண்ணிக்கோங்க.
நோட் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக ஒரு வருமானம் உங்களை தேடி வரும். எப்போ கொடுத்த கடன் கூட உங்களுக்கு திரும்பி வரலாம். அதேமாரி சக நண்பர்கள்ட்ட கொடுத்துருப்பீங்க, தத்தரேன் தத்தரேன் அப்படின்னு இருப்பான், கண்டிப்பாக உடனே கொண்டு வந்து கொடுப்பான். நீங்கள் லைட்டாக ஒரு ஃபோன் பண்ணுவீங்க, பா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா, தீபாவளி வருது, செலவுக்கு வேணும்ப்பா வீட்டில், கண்டிப்பாக வரும். அதேமாரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரம் லாபம் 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 லாபம். ஏன்னா கடுமையாக உழைப்பீங்க. எப்போவுமே உழைச்சாதாங்க காசு, கரெக்டாக? உழைச்சா தான் காசு. ஒன்றும் இல்லை, இப்போ மாவையே எடுத்து தோசை வேணும் அப்படின்னா அந்த மாவை ஊற்றி இது பண்ணினா தான் தோசை வரும். மாவை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தால் தோசை வந்துடுமா சொல்லுங்கள்? வராது. அது மாதிரி தான் உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. ஆக தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு யோசனை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், பிரம்மாண்டமாக. அதனால தான் முயற்சிகளை பிரம்மாண்டமாகவே எடுங்க. 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 4 7 கூடைய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதம் அற்புதம் அற்புதம். ரொம்ப அருமையான காலகட்டம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான், இரட்டை நாயனங்க. கல்யாணத்தில் பாருங்கள், 2 பேர் வாசிப்பாங்க நாதஸ்வரம். எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமாக இருக்கும். கேட்கும்போதே நமக்கு காதில் இனிமையாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த 2 குருமார்களும் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காகவே இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்கிக்கோங்க. இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணை ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையோட இந்த உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதேமாரி வாழ்க்கை துணை உறவினர்களோட வீட்டு விசேஷங்களில் கலந்துக்கிட்டு சந்தோஷம் அடைவீர்கள். இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க, நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க, உத்தியோகத்தில் சக நண்பர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதனாலே உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமாக இந்த நேர காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம். போங்க. குரு உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கார். சுக்கிரன் இந்த நேரத்தில், அதுவும் இந்த 6/10/2024 முதல் 14/10/2020 வரைக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கோ. பரிகாரம் அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. எப்படி வழிபாடு பண்ணணும்னு கேட்குறீங்களா? புதன்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளும் பெருமாள் கோயிலுக்கு போங்கோ. பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. துளசி மாலை எல்லா சுவாமிக்கும் எவ்வளோ அற்புதமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? விநாயக பெருமானுக்கு அருகம்புல், இந்த பெருமாளுக்கு துளசி.
சிவனுக்கு வில்வம், எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதம். ஆக துளசி மாலை கொண்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ, அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் ஆட்சி அமைத்து 26 நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.